மினி எடுத்துக்கலாம். ஓகே, ஸோ நிக்கல் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு முக்கியமான ஒரு விஷயம் உங்களுக்கு இங்க தட்டுப்படும். தொடர்ந்து இந்த எல்லையில தடுக்கப்பட்டு கொண்டே இருக்கிறத பார்க்குறோம் நம்ம. இந்த அறுபது அறுபத்தி ரெண்டுன்ற எல்லை தடுக்கப்படுகிற எல்லையாகவே இருந்துகிட்டு இருக்கு. ரொம்ப சிரமப்படுது அந்த இடத்துல. இங்கிருந்து கீழேருந்து ஏறுது, ஏறி அங்கே போய் த தடுக்குது, திரும்ப கீழேருந்து ஏறுது, அங்கே போய் தடுக்குது. அப்போ இந்த இடத்துல ஏறும் போதெல்லாம் அப்படின்னு பார்க்கும்போது குறிப்பாக நேத்திக்கு ஏறி ஒரு ட்ரை பண்ண பிறகு இன்னைக்கு முழுசா ஏறிக்காச்சு. இப்போ கரடிகள் கட்டுப்பாட்டுக்குள் இப்போ இருந்து கொண்டிருப்பதை நம்ம பார்க்கிறோம் நிக்கலை பொறுத்த வரைக்கும். அதே சமயம் இந்த ஏற்றத்தினுடைய ஒரு அடுத்த நிலைப்பாடு ஒரு சரிவுன்னு வந்தா எங்க வரலாம் அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு இந்த சிக்ஸ் பிப்டி டூ அப்படின்ற இடம் முக்கியமான சரிவு எல்லையா இருக்கு. ஓகேவா? ஸோ சிக்ஸ் பிப்டி டூவும் சிக்ஸ் சிக்ஸ்டி டூ ரெண்டும் முக்கியமான எல்லைகள், ரொம்ப ரொம்ப முக்கியமான எல்லைகள். அப்போ இதை உடைக்கும் பொழுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் டெய்லி சார்ட்ல போட்டு காட்டுற பாருங்க. நல்ல ஏற்றத்திற்கு பிறகு ஒன்னு ரெண்டு மூணு நாலு கேண்டில் முடியல முடியல முடியலன்னு சொல்லுது. ரைட். அப்போ இறக்கம்னு வந்தால் கணிசமான அளவு இருக்கும். ஆனாலும் இறக்கத்தின் முடியல ஒரு ஹேமர் இருக்கிறதுனால இன்னொரு பலமான கேண்டில் வந்துச்சுன்னா இந்த இடத்துல அப்ப நம்ம இந்த ஏற்றம் தொடர்வதாக எடுத்துக்கொள்ள வேண்டும்.